Anamika மழையில கஷ்டப்பட்டு வீட்டுக்கு வந்து அவளோட மாமனார் மாமியாருக்கு மட்டன் பிரியாணி ரெடி பண்ணிட்டு இருந்தா. அத கொண்டு வந்து ஒரு இடத்துல வச்சா. அப்போ அவளோட சிநேகிதி சாந்தி அங்க வந்தா. என்ன Anamika, மழையில இப்படி சமைச்சுக்கிட்டு இருக்க? என் வீடு வரைக்கும் வாசனை வருது, அதனாலதான் இங்க வந்தேன். என்ன பண்ணிட்டு இருக்க? என் அத்தையும் மாமாவும் ராத்திரி தான் வீட்டுக்கு வந்தாங்க. என் புருஷன் அவங்கள சினிமாக்கு கூட்டிட்டு போயிருக்காரு. அவங்க வர்றதுக்குள்ள மட்டன் பிரியாணி செஞ்சிருக்கேன். சூப்பரு, நீ செஞ்ச சாப்பாடு வாசனை ஆள தூக்கிக்கிட்டு இங்க வந்துரும் போல இருக்கு. சரி உட்காரு, சாப்பாடு போடுறேன். சாப்பிட்டு ருசி எப்படி இருக்குன்னு சொல்லு. அதெல்லாம் வேண்டாம் Anamika, இந்த பக்கம் போகும்போது எப்படி இருக்குன்னு கேக்கலான்னு வந்தேன் அப்படின்னு கொஞ்ச நேரம் பேசிட்டு மழையில அவ அவளோட வீட்டுக்கு போயிட்டா. சாந்தி அவளோட வீட்டுக்கு போனதும் அவளோட மாமியார் கீதா அம்மா, என்னடியே வெறும் கைய வீசிக்கிட்டு வர? Anamika என்ன பண்ணான்னு பாத்து எடுத்துக்கிட்டு வர்றதானே? அத்த, அவங்க வீட்டு நிலைமை நமக்கு தெரியும்ல. பாவம் அவங்க மாமியார் மாமனார் வந்திருக்காங்கன்னு மட்டன் பிரியாணிய செஞ்சுக்கிட்டு இருக்கா. அவ இவ்ளோ பண்றானா கண்டிப்பா கடன் வாங்கி தான் பண்ணிருப்பா. பாவம், ரொம்ப நாள் கழிச்சு திருப்தியா சாப்பிட போறாங்க. அதுல கொஞ்சத்த வாங்கிட்டு வர சொல்றீங்களா? ஐயே, biryani ரொம்ப நல்லா இருக்கும். வேணும்னா கொஞ்சம் பணத்தை கொடு. அவ ரொம்ப நல்லா சமைப்பாமா. இந்தா இந்த 500 ரூபாவை கொண்டு போய் கொடுத்துட்டு பிரியாணிய வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னதும் சாந்தி கோபமா அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு மறுபடியும் Anamika வோட வீட்டுக்கு மழையில வந்துட்டு இருந்தா. என் மாமியார் இப்படி தீனி பண்டாரமா இருக்கு, இப்படியெல்லாம் பண்ணா என்னை பத்தி என்ன நினைப்பாங்க? என்னவோ எல்லாம் என் தலை எழுத்து அப்படின்னு நினைச்சுக்கிட்டே சாந்தி போனா. Anamika வீட்டுக்கு போற சமயத்துல Anamika அழுதுகிட்டே கீழே கடந்த biryani எல்லாம் பெருக்கி எடுத்துக்கிட்டு இருந்தா. அத சாந்தி பார்த்தா. ஐயோ, என்ன ஆச்சு Anamika? biryani எல்லாம் என்ன கீழே கொட்டிருக்கு? நான் கொஞ்சம் தான் வெளியில போயிட்டு வந்தேன், அதுக்குள்ள எங்க இருந்து வந்துச்சோ அந்த நாய் வந்து மேஜை மேல ஏறி எல்லாத்தையும் தள்ளி விட்டுடுச்சு அப்படின்னு அழுதுகிட்டே சொன்னதுனால சாந்தி இறக்கப்பட்டு, கவலைப்படாத Anamika. கவலைப்படாம எப்படி இருக்கிறது? வீட்டுக்கு வர்றவங்களுக்கு என்னத்த கொடுக்கறது? பணம் இல்லாததுனால மட்டன் கடை மஸ்தான் பாய் கிட்ட மட்டனை கடனை வாங்கிட்டு வந்தேன். அவருக்கு என்னோட நிலைமை தெரிஞ்சதுனால மட்டனையும் கொடுத்து கொஞ்சம் பணத்தையும் கொடுத்து அனுப்புனாரு அப்படின்னு ரொம்ப கவலையோட சொன்னா. எனக்கு உன்னோட நிலைமை என்னன்னு நல்லா புரியுது, நீ கவலைப்படாத, என் கூட வா அப்படின்னு சொன்னா. அவளும் சரின்னு சொல்லி அவ கூட கிளம்புனா. அவங்க நேரா மட்டன் கடைக்கு வந்தாங்க.
ஏதாவது வேணுமா அனாமிகாம்மா?
இல்லங்க, என் கூட வந்திருக்கிறா. 1 கிலோ மட்டன் தரீங்களா?
இதோ தரேம்மா. மட்டன் விலை குறைஞ்சு போச்சு. ஒரு கிலோ வெறும் 600 ரூபா தான்.
சரிங்கண்ணா, என்கிட்ட இப்ப 500 ரூபாய் தான் இருக்கு. அடுத்த தடவை வரும்போது 100 ரூபாய் தரேன் அப்படின்னு சொன்னதும் குடுக்கலனா கூட பரவாயில்லம்மான்னு சொல்லி அந்த பாய் 1 கிலோ மட்டன் கொடுத்தாரு. அதை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து மளிகை கடைக்கு வந்து அங்கிருந்த ரம்யாங்கிற பொண்ணுகிட்ட பேசினாங்க. என்ன சாந்தி, உனக்கு என்ன வேணும்? ரம்யா, Anamika க்கு என்ன வேணுமோ எல்லாத்தையும் கொடு. செலவெல்லாம் என் அத்தையோட கணக்குல எழுது. அதுக்கு ரம்யாவும் சரின்னு சொல்லி எல்லா பொருட்களையும் எடுத்து கொடுத்தா. அதை எடுத்துக்கிட்டு Anamika வீட்டுக்கு வந்தா. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா Anamika ரொம்ப கவலையோட, சாந்தி, இந்த உதவிய நான் என்னைக்கும் மறக்கவே மாட்டேன். என் மனசளவுல இதை ஏத்துக்க கூடாதுன்னு நினைச்சாலும் என் நிலைமையினால உன்னோட உதவிய நான் ஏத்துக்கிட்டேன் அப்படின்னு கவலைப்பட்டா. அத கேட்டதும் சாந்தி, அத பத்தியெல்லாம் நீ ஒன்னும் யோசிக்காத. மழை நின்னுடுச்சுல, நீ சமையல ஆரம்பி. நீ தப்பா நினைச்சுக்கலன்னா என் அத்தைக்கு கொஞ்சம் biryani மட்டும் தரியா? அதுக்கு Anamika, அச்சச்சோ, என்ன வார்த்தை சொல்ற? நீ கொடுத்தத உனக்கு திருப்பி கொடுக்கறதுல எனக்கு என்ன கஷ்டம் இருக்க போகுது? அது எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு Anamika சொன்னா. Anamika மறுபடியும் சமைக்க ஆரம்பிச்சா. அவ ரொம்ப அவசர அவசரமா பிரியாணிய தயார் பண்ணினா. சமையல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா, அடடா, வாசனையே அதிரி போற மாதிரி இருக்கு, கொஞ்சம் கொடுத்தேன்னா நான் எடுத்துட்டு போயிடுவேன். Anamika உடனே ஒரு டப்பால போட்டு அவகிட்ட கொடுத்தா. அதை எடுத்துக்கிட்டு தன்னோட வீட்டுக்கு போய் தன்னோட மாமியார் கிட்ட கொடுத்தா. என்னடிமா இவ்ளோ நேரம் ஆக்கிட்ட? என்ன பண்றது அத்த, அவங்க கிட்ட biryani தீந்துருச்சு. மறுபடியும் நமக்காகவே சரக்கெல்லாம் வாங்கி biryani செய்ய வச்சேன். நமக்காக செஞ்சாங்கற கொஞ்சோண்டு எடுத்துட்டு வந்திருக்க, எல்லாத்தையும் எடுத்துட்டு வர வேண்டியதானே? நான் சாப்பிட்டுட்டேன் அத்த. அது மட்டும் இல்லாம நம்ம சொந்தக்காரங்க வேற அங்க வந்தாங்க. அவங்களுக்கும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு மீதிய கொண்டு வந்தேன். அதான் இவ்ளோ லேட் ஆயிடுச்சு. உங்க பேரை சொல்லிதானே செஞ்சேன். அத கேட்டதும் கீதாம்மா, இதை எதுக்கு என்கிட்ட சொல்ற? ஏன் இப்படி பண்ணனு ஒன்னும் புரியல. சாந்தி என்னென்னவோ சொல்லி அந்த சமயத்துக்கு சமாளிச்சு விட்டுட்டா. வாங்கின மளிகை பொருளை பத்தி கூட சொல்லிட்டா. அது எல்லாத்தையும் கேட்ட கீதாம்மா, சரி சரி, அந்த விஷயத்த விட்டுடு, நிம்மதியா உட்காந்து தின்ற அப்படின்னு சொல்லி பிரியாணிய சாப்பிட்டுட்டு ருசி ரொம்ப நல்லா இருக்குன்னு நிம்மதியா படுத்து தூங்குனாங்க. இங்க இது இப்படி இருக்கும்போது வீட்டுக்கு அவளோட மாமனார், மாமியார், புருஷன் எல்லாரும் வீட்டுக்கு வந்தாங்க. அவங்க வீட்டுக்கு வந்த உடனேயே அவங்களுக்கு சாப்பாடு போட்டா. அது எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா இருக்கு, இந்த மாதிரி பிரியாணிய சாப்பிட்டதே இல்லைன்னு சொன்னாங்க. ரொம்ப அற்புதமா செஞ்சிருக்கிறியேம்மா.
நிஜமாதான் Anamika, ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுக்கு முன்னாடி பண்ணத விட இது ரொம்ப நல்லா இருக்கு.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது மாமனாரும் அவர் பங்குக்கு பாராட்டினாரு. இது எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்த Anamika மனசுக்குள்ள, இது எல்லாம் சாந்தியோட புண்ணியம், இல்லன்னா எல்லாரும் பட்டினியாதான் இருந்திருக்கணும். கடவுள் மாதிரி சாந்தி வந்து புண்ணியம் கட்டிக்கிட்டா அப்படின்னு தன்னோட மனசுக்குள்ளார நினைச்சா. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறமா Anamika சாப்பிட்டு முடிச்சிட்டு சாந்தி வீட்டுக்கு போகலான்னு நினைச்சு அவளோட வீட்டுக்கு போனா. அங்க போன உடனேயே சாந்தி செத்து போன தன்னோட அத்தை தலைமாட்டுல உட்கார்ந்து அழுதுகிட்டு இருந்தா. அத பார்த்த Anamika ரொம்ப ஆச்சரியப்பட்டா. சாந்தி, என்ன ஆச்சு? எப்படி நடந்தது? எப்படி திடீர்னு இப்படி ஆயிடுச்சு? நீ கொடுத்த பிரியாணிய சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன்னு வந்து படுத்தாங்க. அவ்வளவுதான், இதுக்கப்புறம் எந்திரிக்கல அப்படின்னு அழுதுகிட்டே இருந்தா சாந்தி. அத கேட்ட Anamika, நான் செஞ்ச பிரியாணிய சாப்பிட்டு செத்து போயிட்டாங்களா? ஐயோ கடவுளே, எங்க தப்பு நடந்ததுன்னு தெரியலையே. எங்க வீட்ல வேற சாப்பிடுறாங்க, அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே சாந்தியும் அனாமிகாவும் அழுதுகிட்டே மாமியாரோட நெஞ்சில அடி அடின்னு அடிச்சாங்க. அப்ப அவங்க திடீர்னு எந்திரிச்சு நின்னாங்க. என்ன ஆச்சு எனக்கு? ஏன் திடீர்னு எதுவும் ஞாபகம் வரல? அத கேட்ட உடனேயே எல்லாரும் பெருமூச்சு விட்டாங்க. ஐயோ அம்மா, எவ்ளோ பயந்துட்டேன் தெரியுமா? நான் கொடுத்த பிரியாணிய சாப்பிட்டு செத்துட்டீங்கன்னு என் மேல பெரிய பழி விழுந்துருச்சேன்னு கவலையில இருந்தேன். ஆனா நீங்க எந்திரிச்சு என் உயிரை காப்பாத்திட்டீங்க அப்படின்னு நடந்த விஷயத்தையெல்லாம் சொன்னா. அத கேட்ட கீதாம்மா பயங்கரமா சிரிச்சாங்க. அதுக்குள்ள எப்படி போய் சேருவேன்? உன் கையால திரும்ப திரும்ப பிரியாணிய சாப்பிடணும் இல்லையாமா Anamika அப்படின்னு சொன்னதும் ரெண்டு பேரும் சிரிச்சாங்க. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறமா Anamika அவளோட வீட்டுக்கு வந்தா. 2 நாட்கள் போச்சு. அனாமிகாவோட மாமனாரும் மாமியாரும் ஊருக்கு போனதுக்கு அப்புறம் கணவனும் மனைவியும் கூலி வேலைக்காக கிளம்பி போயிட்டாங்க. அந்த நேரத்துல கீதாம்மா அனாமிகாவை தேடி வந்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்காக வீட்டுக்கிட்டேயே காத்திருந்தாங்க. ரொம்ப நேரம் கழிச்சு அனாமிகாவும் ரமேஷும் வந்தாங்க. அவங்கள பார்த்த கீதா அம்மா, உனக்காக எவ்ளோ நேரமா இங்க காத்துக்கிட்டே இருக்கிறதே, உன்கிட்ட ஒரு நல்ல செய்தி சொல்லலாம் தான் வந்தேன். அப்படி என்ன நல்ல செய்தி? நம்ம வீட்டு பக்கத்துல ஒரு பங்களா இருக்குது இல்லையா, அங்க அந்த சொல்தாக்காரங்க வரப்போறாங்களாம். அவங்க பெரிய பணக்காரங்க தெரியுமா? அவங்க அமெரிக்கால இருந்து வராங்க. 2-3 மாசம் இங்க தான் இருப்பாங்களாம். வீட்ல சமைக்க சமையக்காரி வேணும்னாங்க. நல்லா சமைக்கிற உன் ஞாபகம்தான் எனக்கு சடனா வந்ததுடிமா. அத சொல்றதுக்காக தான் நான் வந்தேன். 25,000 சம்பளம் தராங்களாமா, கூட 5,000 கேட்டாலும் தரேன்னு சொல்றாங்க.
கண்டிப்பா வருவா அத்த. நான் அனுப்பி வைக்கறேன். அந்த 30,000 ரூபாய் சம்பளம் வாங்கித்தாங்க. வெறும் சமைக்கிறது மட்டும் தானே?
ஆமா தம்பியே, சமைச்சு மட்டும்தான் வைக்கணும் அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் சந்தோஷப்பட்டான். அந்த அம்மா அங்க இருந்து சரின்னு சொல்லிட்டு கிளம்புனாங்க.
30,000 ரூபான்னா சும்மா ஒண்ணும் இல்ல Anamika. 3 மாசம் நீ அங்க வேல செஞ்சு அந்த பணத்த வச்சு வியாபாரம் கூட பண்ணலாம் தெரியுமா? அதுக்கப்புறம் நம்ம கஷ்டம்லாம் தீந்துரும்மா.
ஆ சரிங்க அப்படின்னு அனாமிகாவும் ஒத்துக்கிட்டா. மறுநாள் காலையிலேயே அந்த வீட்டுக்கு போனா. அந்த பங்களால ஒரு வயசான அம்மா, அவங்க புள்ள மருமக இருந்தாங்க. Anamika, கீதா அம்மா உங்கள பத்தி எல்லாம் சொன்னாங்க. நீங்க 30,000 ரூபாய் சம்பளம் தருவீங்கன்னு அவங்க சொன்னாங்களே, சரியா? ஒவ்வொரு மாசமும் அட்வான்ஸா கூட நீங்க கேட்டீங்கன்னா தரோங்க அப்படின்னு சொன்னதுனால அவளும் சரின்னு சொன்னா. அன்னையில இருந்து அந்த வீட்ல அவங்க எல்லாருக்கும் சமைக்க ஆரம்பிச்சா. அந்த வீட்ல இருந்த அமிர்தாக்கும் ராஜேஷ்க்கும் பெரிய நம்பிக்கையையே ஏற்படுத்தினா. அங்க இருந்த வயசான ராதா அம்மாவை கூட நல்லபடியா பாத்துக்கிட்டா. அவங்களுக்கு தேவையானதையும் சமைச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நாட்கள் போச்சு. அப்போ ராதா அம்மா ஒரு நாள் ராஜேஷ் கிட்ட, இங்க பாருப்பா, அந்த அமெரிக்காவோட குளிர்ல என்னால இருக்க முடியல. Anamika ரொம்ப நல்ல பொண்ணா தெரியறா. என்ன ரொம்ப நல்லா பாத்துக்கறா. நான் இங்கேயே இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். நீங்க என்ன சொல்றீங்க?
அவங்க கொஞ்சம் கூட யோசிக்காம, உங்க ஆரோக்கியம் தான் எங்களுக்கு முக்கியம். நீங்க அங்க இருந்தாலும் இங்க இருந்தாலும் நீங்க நல்லா இருந்தா அதுவே எங்களுக்கு போதும். இங்க நீங்க சந்தோஷமா இருக்கீங்கன்னு எங்களுக்கு புரியுது. நாங்களும் உங்கள நம்பிக்கையான ஆள்கிட்ட குடுத்துட்டு போறோங்கிற நம்பிக்கையில போறோம்னாங்க. அதே மாதிரி Anamika அவளோட புருஷன் ரெண்டு பேரையும் இதே வீட்ல தங்கிக்க சொல்லிட்டாங்க. பையனும் மருமகளும் இத சொன்னதுனால ராதா அம்மாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இதே விஷயத்த Anamika கிட்டயும் சொன்னாங்க. என் கணவர்கிட்ட பேசிட்டு சொல்றேங்க அப்படின்னு சொன்னா Anamika. உடனே ரமேஷையும் வரவழைச்சாங்க. அவன்கிட்ட பேசின உடனேயே அவனும் ஒத்துக்கிட்டான். அன்னையில இருந்து அவங்களும் அந்த வீட்ல தங்கிட்டாங்க. கொஞ்ச நாள்லயே அமெரிக்காக்கு ரெண்டு பேரும் கிளம்புனாங்க. Anamika ராதா அம்மாவை பாத்துக்கிட்டு அந்த வீட்லயே இருந்தா. கீதா அம்மா காமிச்சு கொடுத்த சின்ன வழி Anamika வாழ்க்கையே மாத்திருச்சு. அதுக்கு Anamika கீதா அம்மாக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டா. இது எல்லாம் உன் மட்டன் பிரியாணியோட மகிமமா, எனக்கு நன்றி கடன் இருக்கு இல்லையா, அதுக்கு மாறாதான் நான் இத பண்ணேன் அப்படின்னு சொன்னதும் உங்களுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு Anamika சொன்னா. அப்பப்ப கீதா அம்மாவுக்கு மட்டன் பிரியாணியும் செஞ்சு கொடுத்தா. இந்த விதமா இந்த பக்கம் கீதா அம்மா, அந்த பக்கம் ராதா அம்மா ரெண்டு பேரையும் Anamika சந்தோஷப்படுத்திக்கிட்டு இருந்தா. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட மறுபடியும் உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய். பிரசாத் மரத்து கீழே கட்டில் போட்டு தூங்கிட்டு இருந்தாரு. கொரட்டை விட்டு தூங்கிக்கிட்டு இருந்த பிரசாத் மேல ஒரு குடம் தண்ணிய ஊத்துனாங்க சாரதா. டக்குன்னு எழுந்திருச்ச பிரசாத்,
அடியே, என்ன ஆச்சு உனக்கு? பேய் கீய் புடிச்சு போச்சா? தூங்கிக்கிட்டு இருக்கேன்ல, இப்படி தண்ணி ஊத்துனா எப்படி?
மத்தியானம் ஆக போகுது, இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்கீங்க? எத்தனை தடவை சொல்றது உங்களுக்கு? திரும்ப திரும்ப சொன்னாலும் காதுல வாங்க மாட்றீங்க. எழுந்திருச்சு உருப்படியா ஏதாவது வேலைய பார்க்கணும்னு தோணலையா?
உன் மொகரக்கட்ட, காலங்காத்தாலே எழுந்திருச்சு வந்து என்ன மாதிரி வேல பாக்குற நீ? தூக்கத்துல எழுந்திருச்சு இப்ப நான் என்ன பண்ண போறேன்? ஏதோ நிம்மதியா மரத்தடியில கண்ண மூடுனா இப்படி ராட்சசி மாதிரி நடந்துக்கறியே.
நீங்க இப்படி ஆனதுக்கு காரணமே இந்த மரம்தான். இந்த மரம் இருக்கறதால இதுக்கு அடியில படுத்து நல்லா கொரட்டை விட்டு பகல்லையே தூங்குறீங்க. இத தவிர வேலை வெட்டி ஏதாவது பார்க்கணும்னு எண்ணம் வருதா?
ஐயோ அம்மா போதும், காலங்காத்தால வந்து சுப்ரபாதத்த ஆரம்பிச்சிட்டியே.
எழுந்து வீட்டுக்குள்ளார வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கோபமா உள்ள போனாங்க. சாரதா போனதும் பின்னாடியே பிரசாத் எழுந்திருச்சு வந்தாரு. போன உடனேயே எதிர்ல Anamika நின்னுட்டு இருந்தா. மாமா, இன்னைக்கு உங்களுக்கு என்ன குழம்பு வேணும்?
வெளியில நல்லா மழை வர மாதிரி இருக்கு. கதகதப்பா இருக்க இந்த சூழ்நிலையில மீன் குழம்பு சாப்பிட்டா நல்லா இருக்கும். அதையே செய்யணும்னு இல்ல, நீ என்ன வேணா செய்யுமா.
ஐயாவுக்கு என்ன வேணுமோ எல்லாத்தையும் கேட்டு செஞ்சு குடுமா, செஞ்சு குடு. உன் மாமனாருக்கு தின்றத தவிர வேற என்ன தெரியும் சொல்லு? உன்ன மாதிரி ஆளுங்க இருந்தா உன் மாமனார் மாதிரி ஆளுங்க இன்னும் சோம்பேறி ஆவாங்க அப்படின்னு சாரதா சொன்னதும் பிரசாத் அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. Anamika கிச்சனுக்குள்ளார போய் சமைக்க ஆரம்பிச்சா. அப்போ மழை பெய்ய ஆரம்பிச்சிடுச்சு. வேலைக்கு போன ரமேஷ் வீட்டுக்கு வந்துட்டு இருந்தான். என்னங்க இவ்ளோ சீக்கிரம் வந்துட்டீங்க?
Anamika, வீட்ல இருக்க பொருளெல்லாம் மூட்ட கட்டு. சூட்கேஸ் எல்லாத்தையும் தயார்படுத்து.
என்ன ஆச்சுங்க? எதுக்காக எல்லாத்தையும் மூட்டை கட்டணும்? துணிமணியை ஏன் எடுத்து வைக்கணும்? ஏண்டா அப்பா, யார்கிட்டயாச்சும் சண்டை போட்டுட்டியா? கேக்குறாங்கள சொல்லுங்க, யார் கூடயாவது சண்டை போட்டீங்களா? அந்த மாதிரி எதுவும் நடந்ததா?
அடடடடா, உங்க இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டே போவீங்களா? வெளிய பாருங்க, மழை பெஞ்சுட்டு இருக்கு.
ஆமா, அது சாதாரண மழை தானே, நாளைக்கே குறைஞ்சுடும்டா.
இல்லம்மா, இல்ல, அது புயலா மாறப்போகுது. அதனால தான் எங்களோட ஆஃபீஸ்லயும் லீவ் விட்டாங்க. அதனால தான் நான் வேகமா வீட்டுக்கு வந்திருக்கேன். வீட்ல இருக்க எல்லாரையும் ஜாக்கிரதையா இருக்க சொல்லி கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்றாங்க. அதனால எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு எங்கேயாவது போகலாம். மழை குறைஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் வீட்டுக்கு வந்துரலாம்மா.
உடனுக்குடனேயே எங்க போறதுடா? மழைக்கு பயந்துகிட்டு வீட்டை விட்டு போக சொன்னா எப்படி? என்னங்க, நீங்க எது எதையோ நினைச்சு பயந்துக்கறீங்க. நான் சொல்றத கேளுங்க, அந்த மாதிரி எதுவும் நடக்காதுங்க. அது சரிடா, உடனுக்குடனேயே எங்க போக சொல்ற?
Anamika வீட்டுக்கு போகலாம். இந்த மழை நிக்கிற வரைக்கும் அங்க இருக்கலாம்.
சரி சரி, ஒரே ஒரு நாள் நம்ம வீட்லயே இருந்து பாக்கலாம். மழைய சமாளிக்க முடியலனா நீ சொல்ற மாதிரி கிளம்பலாம் அப்படின்னு சாரதா தன்னோட மகன்கிட்ட சொன்னாங்க. Anamika அதுக்கு எதுவுமே பதில் சொல்லாம அமைதியா இருந்தா. மழை அதிகமானதுனால மழை தண்ணி வீட்டுக்குள்ளேயே வந்துருச்சு. அந்த தண்ணிய பார்த்து அந்த குடும்பத்தினர் பயந்துட்டாங்க.
நான் தான் சொன்னேன்லம்மா, என் பேச்ச எங்கேயாவது கேட்டீங்களா? இப்ப பாத்தீங்களா, வீட்டுக்குள்ளேயே மழை தண்ணி வர ஆரம்பிச்சிடுச்சு.
சரி, இப்ப கோவப்பட்டு என்ன ஆகப் போகுது? அமைதியா இரு. என்ன பண்ணுறதுன்னு கொஞ்சம் யோசிக்கலாம். இப்படி பதட்டப்பட்டா ஒன்னும் புரியாது. ஆமா, உங்க அப்பா எங்க? காலையில இருந்து அவரை தேடுற, எங்கேயும் காணோமே. மாமா அந்த மரத்தடியில இருக்காரு. நான் போய் பார்த்துட்டு வரேன், இருங்க. அப்படின்னு Anamika அந்த மரத்தடிக்கு போய் பார்த்தா. அங்க போய் பார்த்தா மரத்தடியில அவ்ளோ மழை தண்ணி ஓடிக்கிட்டு இருந்தது. அவங்க மாமனாரை எங்க தேடியும் கண்ணுல அகப்படல. அப்பதான் அவரோட கொரட்ட சத்தம் கேட்க ஆரம்பிச்சுது. மாமா, மாமா, எங்க இருக்கீங்க? எங்க இருக்கீங்க மாமா?
அம்மா Anamika, நான் இங்க இருக்கேம்மா. இங்க, அட மேல, மரத்து மேல கிளையில இருக்கேன் பாரு, நிமிர்ந்து பாரு.
எங்க மாமா?
இங்கதாம்மா, மரத்து கிளையில படுத்துக்கிட்டு இருக்கேன், மேல பாரு.
அப்படின்னு சொன்னதும் Anamika மேல பார்த்தா. அங்க பிரசாத் பள்ளி கொண்டு இருக்கா மாதிரி படுத்துட்டு இருந்தாரு. அத பார்த்ததும் Anamika ஆச்சரியப்பட்டு, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அத்த கத்திட்டு இருக்காங்க. மழை தண்ணி நம்ம வீட்டுக்குள்ளார வந்துருச்சு. இந்த இடத்த விட்டு வேற எங்கேயாவது போகணும்னு அவரு சொல்லிக்கிட்டு இருக்காரு. நீங்க சீக்கிரம் இறங்கி வாங்க
இதோமா, இதோ வரேன்.
அப்படின்னு சொல்லிட்டு ஏணி மூலமா பிரசாத் கீழ இறங்குனாரு. அத பார்த்ததுமே அனாமிகாவுக்கு ஒரு சூப்பர் ஐடியா வந்துச்சு. உடனே அத கொண்டு போய் தன்னோட மாமியார் கிட்ட சொன்னா. ஏண்டிம்மா, இந்த மனுஷன் எங்க போனாருன்னு பாத்தியா? உடனே வர சொல்லுமா. நம்ம இந்த இடத்த விட்டு வேகமா போயாகணும். அத்த, நம்ம எங்கேயும் போக வேண்டிய அவசியம் இல்ல. நம்ம இங்கேயே இருக்கலாம்.
என்ன Anamika உளறிக்கிட்டு இருக்க? மழைய பார்த்தல, வீட்டுக்குள்ள எவ்ளோ தண்ணின்னு. இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம இங்க இருந்தோம்னா மூழ்கிடுவோம். இந்த இடத்த விட்டு வேற எங்கேயாவது போறது தான் நல்லது. நம்ம உயிரை காப்பாத்திக்கணும்னா இதை தவிர வேற வழியே கிடையாது. ஏற்கனவே அம்மா அப்பாக்கு வயசாயிடுச்சு. வீட்டை தாண்டி வெளியில போறதே கஷ்டமான விஷயமா இருக்கும். நானே அதை எப்படி பண்றதுன்னு தெரியாம யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அதுக்கு தான் சொல்றேன், நம்ம எங்கேயும் போக வேண்டாம், இங்கேயே இருக்கலாம். நம்ம வீட்டு வாசல்ல அந்த பெரிய மரம் இருக்கு இல்லையா? ஆமா, அந்த மரம் இருக்கு. இப்ப என்ன அதுக்கு? அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது பிரசாத் வீட்டுக்குள்ள வந்தாரு. வெளியில அவ்ளோ மழை பெஞ்சும் பிரசாத் மேல ஒரு துளி தண்ணி கூட படாம உள்ள வந்தத சாரதா பார்த்தாங்க. என்னங்க நீங்க இவ்ளோ நேரம் யாரோட வீட்ல போய் இருந்தீங்க?
யார் வீட்ல இருந்திருப்ப? என்ன பேசுற? நான் மரத்து மேல இருந்தேன். Anamika கூப்பிட்டா இறங்கி வந்தேன். அந்த மரக்கிளையில தூங்குற சுகம் இருக்கே, அடடா!
நான் கூட அதையே தான் அத்த சொல்லிக்கிட்டு இருக்கேன். நம்ம இந்த இடத்த விட்டு வேற எங்கேயும் போக வேண்டிய அவசியம் இல்ல. அந்த மரத்துக்கு மேலேயே நம்ம ஒரு வீட்டை கட்டிக்கலாம். மரத்தால அந்த வீட்டை கட்டினா போதும். நம்ம என்ன குருவிகளா 2 நாள்ல கூடு கட்ட? நம்ம மனுஷங்கம்மா. கட்ட முடியும் அத்த. என்னங்க, நீங்க வீடு கட்ட தேவையான மரக்கட்டைகளை கொண்டு வந்து தாங்க. அதோ அந்த ஏணி உதவியில நான் அந்த வீட்டை கட்டி முடிச்சிடுறேன்.
அடடா Anamika, சூப்பர் ஐடியா தாம்மா சொல்லிருக்க. நான் உனக்கு உதவி செய்யறேன். உடனே நம்ம வேலைய ஆரம்பிக்கலாம் வா.
அப்படின்னு சொன்னதும் பிரசாதும் ரமேஷும் உதவி செய்ய Anamika வீடு கட்டுற வேலைய ஆரம்பிச்சிட்டு இருந்தா. படுக்கிறதுக்கு ஒரு அறையையும் அதுக்கு கீழ சமைக்கிறதுக்கு இன்னொரு அறையையும் ஏற்பாடு பண்ணிருந்தா. அத பார்த்துட்டு சாரதா ஆச்சரியப்பட்டாங்க. ரமேஷ் திக்குமுக்காடி போய் நின்னான்.
ஆஹா Anamika, கலக்கிட்ட போ. இவ்ளோ புத்திசாலியா இருக்க நீ என் மனைவியா அமைஞ்சது என்னோட அதிர்ஷ்டம் தான். அங்க பாரு சாரதா, மக்கள் எல்லாம் மழையில கஷ்டப்பட்டு நடந்து போறாங்க. நிறைய பேரோட வீடு மூழ்கி போயிடுச்சு. அத பாக்கும்போது நம்மெல்லாம் எவ்ளோ மேல்னு தோணுதுல்ல.
ஆமாங்க, நம்ம மருமகளால தான் நம்ம அதுல இருந்து தப்பிச்சிருக்கோம். இல்லனா நம்மளும் அவங்கள மாதிரி நீச்சல் அடிச்சுக்கிட்டு இருக்கணும்.
அம்மா Anamika, இப்ப நம்ம புது வீட்டுக்கு போகலாமா?
போலாம் மாமா.
அப்படி மொத்த குடும்பமும் சேர்ந்து அவங்களுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் எடுத்துக்கிட்டு மரத்து மேல ஏறி வீட்டுக்குள்ளார போனாங்க. அங்க நின்னு பாக்கும்போது அந்த ஊரே அவங்களுக்கு தெரிஞ்சுது.
அம்மா, நம்ம ஊரே மூழ்கிப் போய் கிடக்குது. பாவம் எத்தன பேரு இந்த மழைல கஷ்டப்படுறாங்கன்னு தெரியல.
அம்மா Anamika, அங்க பாரு, காய்கறி விக்கிற பத்மா போய்கிட்டு இருக்கா. அவகிட்ட தேவையான காய்கறிகளை வாங்கிடு. சரிங்க அத்த அப்படின்னு சொன்னதும் Anamika ஏணி மூலமா இறங்கி பத்மா கிட்ட போய் காய்கறிகளை வாங்கிக்கிட்டு மறுபடியும் வீட்டுக்குள்ள வந்து சமைக்க ஆரம்பிச்சா. அது எல்லாத்தையும் பத்மா பார்த்துட்டு, அடடே, நல்ல வேலைதான். இனிமே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. நல்லா யோசிச்சு கட்டியிருக்கீங்களே, அங்கேயே இருங்க, பாதுகாப்பா இருக்கும். அடியே பத்மா, கண்ணு வைக்காதடியே. ஆமா, இந்த வீட்டை கட்டுனது யாருமா? இந்த ஐடியா அப்படி யாருக்கு வந்தது?
வேற யாருக்கு வரும் இந்த ஐடியா? என் மருமகளுக்கு தான். ஏன்னா எங்க மண்டையெல்லாம் வெறும் மர மண்டைங்க. அதுலயும் சாரதா மண்டைக்குள்ளார வெறும் சேறு தான் இருக்கு.
போதும், வாய மூடுங்க. ஏண்டிமா பத்மா, ஊருக்குள்ள போய் எல்லார்கிட்டயும் இந்த விஷயத்த சொல்லு. அவங்க கூட எங்கள மாதிரி மரத்து மேல வீடு கட்டிக்கிட்டோம். நம்ம ஊர்ல இருக்க மரத்தை எல்லாம் அவங்கவங்க லாபத்துக்கு வெட்டிட்டாங்க. இந்த மாதிரி உறுதியான பெரிய மரம் உங்ககிட்ட மட்டும்தான் இருக்கு சாரதாம்மா. நீங்க காப்பாத்துனீங்க, இப்ப அது உங்களை காப்பாத்துது. அதுதான் மரத்தோட தியாகம். நாய்க்கு ஒருவேளை சாப்பாடு வச்சோன்னா அது சாகுற வரைக்கும் நம்மள மறக்காது, நம்ம கிட்ட விசுவாசமா இருக்கும். அதுவே ஒரு மரத்தை நம்ம வளர்த்தோம்னா அது நமக்கு மட்டும் இல்ல, நம்ம உலகத்துக்கே உதவி செய்யும். செத்தாலும் நமக்கு உபயோகப்படும். மரத்தோட பெரிய குணமே அதானே. மத்தவங்கள அச்சுறுத்தாத ஒரு விஷயம்னா அது மரம்தானே. அடடடடே, நல்லா சொன்னீங்கம்மா. அதனாலதான் உங்கள புத்திசாலின்னு சொல்றாங்க. நீங்க செஞ்ச வேலைய பார்த்தாவது இனிமே இந்த ஊர்ல இருக்கிறவங்க மரத்தை வெட்டாம செடிய நடுறாங்களான்னு பாக்கலாம். சரி சரி, சரியான நேரத்துக்கு வந்திருக்க, சாப்பிட்டுட்டு போயேன். வா பத்மா, நீ சாப்பிட்டு போலாம் வா. வேண்டாமா, மழை நல்லா பெஞ்சுக்கிட்டு இருக்குல்ல, இந்த நேரத்துல தான் வியாபாரம் நல்லா நடக்கும். எல்லாரும் வீட்லயே இருப்பாங்க, அப்பதான் காய்கறிய வாங்குவாங்க. நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பத்மா கிளம்பிட்டா. பத்மா கிட்ட இருந்து வாங்கின காய்கறிய வச்சு Anamika அந்த வீட்ல இருக்க எல்லாருக்குமே ருசியான சாப்பாடு செஞ்சு போட்டா. மழை பயங்கரமா பெஞ்சாலும் யாரும் வெளியில போகாம வீட்ல உட்கார்ந்து ருசியான சாப்பாடு சாப்பிட்டாங்க. உன்ன மாதிரி மருமக கிடைச்சதுக்கு நாங்க எப்ப என்ன புண்ணியம் பண்ணமோ தெரியல. அத்த, நான் என்ன பெருசா பண்ணிட்டேன்? ஒரு அத்தியாவசியமான நேரத்துல நல்ல முடிவெடுத்த அவ்வளவுதான். அது நம்மள இப்போ காப்பாத்துது.
ஆமா Anamika, நீ இங்க இருக்க வேண்டிய ஆளே இல்ல. நீ கலெக்டர் ஆக வேண்டியவ.
அப்படின்னு சொன்னதும் அதை கேட்டு எல்லாரும் சிரிச்சாங்க. மழை நிக்கிற வரைக்கும் எல்லாரும் அந்த வீட்லயே இருந்து ரொம்ப சந்தோஷமா நிம்மதியா வாழ்ந்தாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.